Excellent, marvelous.
Thank you Raja.
உனக்கு நான் சொல்ல, எனக்கு நானே சொல்லிக்கிறேன். எங்க அப்பன் பாட்டு எவருக்குமே சங்கீத ஞானம் கிடையாது. எனக்கு மட்டும் எப்படி வந்தது? உன் கூட சேர்ந்ததுனாலயோ பூவோட சேர்ந்த நாரும் மணம் பெற்றது.
என்ன ரொம்ப தூக்கி வச்சு பேசாதடா.
ஏன் உண்மைதானே சொல்றேன்?
உண்மையை இந்த காலத்துல சொல்லக்கூடாதுடா. காரணம், ஊர்ல இதுவரை என்ன உன் கூஜான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமே உன்ன என் கூஜான்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க.
தாராளமா சொல்லட்டுமா? உனக்கு தானே பூஜா தூக்குற ஊரு பயிருக்கு இல்லையே.
அதுக்கு சொல்லப்பா. Hello, yes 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 yes. ட்ரங்காலா மெட்ராஸ்ல இருந்தா? ஓ ராஜாவுக்கா? Just second please. Raja.
Raja. Yes mister Rao, சொல்லுங்க. வாட்? எப்போ? ஏன் இத்தனை நாள் எனக்கு போன் பண்ணல? நான்சென்ஸ். அப்பா எப்படி இருக்கார்? நான் இன்னைக்கு வரேன். எஸ் எஸ், இன்னைக்கு வரேன். எஸ், அப்பாவுக்கு என்ன? அப்பா ஹார்ட் அட்டாக் 3 நாள் ஆச்சா. Hello doctor, how is dad? It's perfectly all right, nothing to worry. Minor attack தான். இது உங்ககிட்ட முன்னாடியே சொன்னா வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லல. இது நடந்து 10 நாள் ஆயிருக்கும். 10 days.
What's all this? 10 நாளைக்கு முன்னாலே அட்டாக் வந்ததா சொல்றாரு. எனக்கு இன்னைக்கு காலையில தான் மெசேஜ் கிடைச்சிருக்கு. என்ன அதெல்லாம்?
சாதாரண அட்டாக் தானே ராஜா. அப்பவே சொல்லியிருந்தா மட்டும் என்ன செய்திருக்க போறேன்? உங்க மகனை பக்கத்துல இருந்திருப்பேன். இல்ல
இந்த பிளடி மேனேஜர் டேம் போய் வேற சொன்னான்.
Relax and sit down boy. Sit down my dear boy. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன். இதய நோய்க்கு பல காரணங்கள் இருக்குன்னு டாக்டர்கள் சொல்றாங்க. இப்படி ஆத்திரப்படுறப்பார், அதுவும் அந்த காரணங்கள்ல ஒண்ணு. எதுக்கும் உன் பிபியை செக் பண்ணிக்க.
வாலிபத்துல ரத்தம் வேகமா தான் ஓடும். இதுக்காக டாக்டர் வேற கை பிடிச்சு பார்க்கணுமா?
டாக்டர் கையை பிடிச்சு பார்க்க வேண்டாம். ஆனா கையை பிடிக்க போற பக்கத்துல உட்கார்ந்துருக்காளே, அவளை கவனிச்சியா?
Hello Radha.
Hello.
How is dad?
He's fine.
And how are you?
Fine, thank you. And how are you?
First class.
முடிஞ்சு போச்சா? Is that all? ஏதோ பிளாட்ஃபாரத்துல சந்திச்சு பேசுற மாதிரி பேசுறீங்களே தவிர.
இதோட நிறுத்தலைன்னா ராதா இங்கேயே பிளாட்ஃபார்ம் போட்டு பேச ஆரம்பிச்சிருவா. அவளுடைய அரசியல் கம்யூனிசம், சோசியலிசம்
ஏன் சோஷியலிசம் பேசக்கூடாது? உங்களுக்கு பிடிக்காதா?
பிடிக்காது. ஒரு லட்சாதிபதியோட மகள் சமதர்மத்தை பத்தி பேசுறதா இருந்தா
Why not? லட்சியத்துக்கும் லட்சத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை என் அத்தனை பணத்தையும் கொடுத்தா சோசியலிசம் வரும்னா அதை நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ராஜ், இந்த சோசியலிசம் இருக்கே.
வெயிட் வெயிட், பாத்தீங்களா டேட், மீட்டிங் பேச ஆரம்பிச்சுட்டேன்.
ராதா, எல்லா பணத்தையும் கொடுத்து எல்லாரையும் ஒன்னாக்கிடலாம் நீ சொல்ற, அதை நான் ஒத்துக்க தயாரா இல்ல. இருக்கிறவன் ஏமா கொடுக்கணும்? அப்படி ஆண்டவன் நினைச்சிருந்தா அவனே எல்லாரையும் சமமா படைச்சிருக்கலாமே. ஏன் ஒருத்தரை பணக்காரனாவும் இன்னொருத்தரை ஏழையாவும் படைக்கணும்?
கரெக்ட் டேட், பதில் சொல்றாதா?
மழை தனக்கு தான் சொந்தம்னு மேகம் நினைக்க கூடாது.
ஒளி தனக்கு தான் சொந்தம்னு சூரியன் நினைக்க கூடாது, பழம் தனக்கு தான் சொந்தம்னு மரம் நினைக்க கூடாது. அப்படி நினைச்சிட்டா நம்மளால உயிர் வாழ முடியாது. அது மாதிரிதான் பணம் நமக்கு தான் சொந்தம் நாம நினைக்க கூடாது.
கரெக்ட் ராதா, பதில் சொல்லுங்க டேட்.
நீ என்னடா பெருமாள் மாடு மாதிரி எனக்கு தலையாட்டுற அவனுக்கு தலையாட்டுற? முதல்ல நீ எந்த பக்கம் அதை முடிவு பண்ணு.
சின்னையா போன் வந்துருக்காங்க.
வந்து பதில் சொல்.
ஹலோ ராஜாவா? ராஜா, நான் தான்ப்பா ராமு பேசுறேன். அப்பாவுக்கு எப்படி இருக்குது?
கவலைப்பட முடியாது ஒண்ணும் இல்ல, is all right.
அப்படியா? Very good. ஆமா, நீ எப்பப்பா இங்க வர போற?
நான் இன்னும் 2-3 நாள்ல வந்துடுறேன். ராமு, அம்மாவை நான் கேட்டேன்னு சொல்லு. அம்மாவுக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு டெலிபோன் பண்ணு, நான் வாங்கிட்டு வரேன். ஓகே?
ஓகே.
டேட், நான் யாரு பக்கம்னு கேட்டீங்கல்ல, ரெண்டு பக்கம் இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
நல்ல வேளை எங்க அவ பக்கம் சொல்லிடுவேன்னு பார்த்தேன். ராஜா, சாதாரண வியாதியை ரொம்ப பெருசுபடுத்தி என்ன 2 மாசம் ஆபீஸ் பக்கமே போக கூடாதுன்னு சொல்லிட்டார் டாக்டர். அதனால எனக்கு பதிலா நீ ஆபீஸ் போகணும்.
ஏசி ரூம்ல போய் தூங்க சொல்றீங்களா? நோ டேட், எனக்கு பிசினஸ் பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு 2 நாள்ல முடிவு பண்ணிடுவாங்க.
அந்த முடிவுக்கு வரத்துக்கு 2 நாள் வேணுமா?
ஐயோ,
ராஜா, எங்க அப்பா என்ன பிசினஸ் கவனிச்சுக்க சொன்ன போது நானும் உன்ன மாதிரி தான் பதில் சொன்னேன். ஆனா பிசினஸ்ல இறங்கி வேலை செஞ்ச பிறகுதான் அது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. நாளைக்கு நீ ஆபீஸ் போ, then you will also know how interesting it is. அப்படி உனக்கு போர் அடிச்சதுன்னா அந்த படத்தை பாரு. இதுல என்ன சூட்சுமம் இருக்குன்னு கேக்குறியா? கேவலம் 300 ரூபாயை மூலதனமா போட்டுதான் இத்தனை மில்களையும் இவ்வளவு பெரிய ஆஸ்தியும் சேர்த்திருக்கிறார் உங்க தாத்தா.
ஜஸ்ட் 300 ரூபாய். My God, great man. Sir. Oh hello mister Rao. Mister Rao, திடீர்னு தாத்தா போட்டோவை பார்த்தா என்ன மாதிரி இல்லை?
எக்ஸாக்ட்லி சார், உங்களை மாதிரியே தான் இருக்கு. இந்த பேப்பர்ஸ்ல கொஞ்சம் கையெழுத்து போடுறீங்களா?
நான் ஏன் கையெழுத்து போடணும்? இது வரைக்கும் நான் எந்த பேப்பர்லையும் கையெழுத்து போட்டது.
இனிமே நீங்க தான் கையெழுத்து போடணும். நீங்களும் ஒரு பார்ட்னர்.
இன்னொரு பார்ட்னர் யார்?
உங்க ஃபாதர்.
ஓ, என் பார்ட்னர் கூட நான் பேசலாமா?
Sure.
Operator, get my residence. Dad, Rao ஏதோ பேப்பர்ஸ் கொண்டு வந்து கையெழுத்து போட சொல்றார், போட்டுமா?
கையெழுத்து போடு, ஆனா எதையும் பார்த்து படிச்சுட்டு போடு.
படிக்கிறதா? டேட், நிறைய பேப்பர்ஸ் இருக்கு, எப்படி படிக்கிறது?
காலேஜ்ல தான் படிக்கல, எங்கேயாவது படிய.
Oh, what an insult, Dad. <laughs> Okay, I will try. எங்க அப்பா என்ன போட்டு அமைச்சிட்டாரு. இண்டிபெண்டா இருந்த என்ன என்னென்ன செய்ய போறீங்களோ, எங்க கையெழுத்து போடணும்?
இந்த சார், கீழே போடணும்.
படிச்சு பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டேன் சார்.
கையெழுத்து போடலாமா?
போடலாம் சார்.
ஷூர்.
Sure sure.
சார், இவர் வந்திருக்கார் சார். தர்மலிங்கம், ஏன்பா பெரிய மனுஷங்களாம் வெளியே நிக்க சொல்ற? வர சொல்லு, வர சொல்லு.
யார் இந்த தர்மலிங்கம்?
நம்ம டெஸ்பேச் கிளார்க் சார்.
கிளார்க்? அவருக்கு என்ன எவ்வளவு மரியாதை?
வணக்கம் மிஸ்டர் தர்மலிங்கம்.
ராவ் சார், நம்ம செல்வராஜ் விஷயமா இன்னும் எந்த முடிவுக்கும் வராம இருக்கிறீங்க?
இன்னும் 2 ஒரு நாள்ல முடிவு பண்ணிடுறோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
தவளை சொல்லி சொல்லி 2 மாசமா தள்ளிக்கிட்டே போறீங்க. நாளைக்குள்ள ஒரு நல்ல முடிவு தெரியலைன்னா நடக்கிறது வேற.
யார் இந்த செல்வராஜ்?
மில்லுல ஒரு மிஷின் மேன் ஒர்க்கிங் டயத்துல அசந்தர்ப்பமா கையை கொடுத்துட்டான், கை போயிடுச்சு. அதுக்கு நஷ்ட ஈடு கேக்குறாங்க.
யார் அவனை கையை விட சொன்னா?
என்ன கேட்டீங்க?
யார் அவனை கையை விட சொன்னா? கவனம் இல்லாம அவன் கையை விட்டா அதுக்கு நாங்க நஷ்ட ஈடு கொடுக்கணுமா?
தன் கையையே நம்பி இருக்கிற ஒரு தொழிலாளி அவ்வளவு ஈஸியா கையை கொடுத்துட மாட்டான் சார். நீங்க முதலாளி, நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியது உங்க கடமை, டியூட்டி.
டியூட்டியை பத்தி எனக்கு கத்துக் கொடுக்குறீங்களா?
தெரியாதவங்களுக்கு சொல்லித்தான் தெரிய வைக்கணும். பல மாசமா யூனியன் தன் கோரிக்கைகளை சொல்லியும் நீங்க பேசாம இருந்தா
இருந்தா என்ன கேட்கறது? பிச்சை இதுல என்ன அதிகாரம்?
பிச்சை இல்ல சார், பிரச்சனை. இப்படி நீங்க பேசினா இது கோரிக்கை இல்ல, எச்சரிக்கை.
Dharmalingam, mister Dharmalingam, Dharmalingam sir, Dharmalingam sir, sir என்ன காரியம் பண்ணிட்டீங்க சார்?
என்னையா செஞ்சுட்டு அவன் கிடக்கிறான் யூஸ்லெஸ் fellow.
Sir, our union leader.
You can't back at the point of the gun. இவன் எல்லாம் தலையை தூக்கி வச்சுட்டு ஆட முடியாது. வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும்.
சார், அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது சார், உடனே ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க.
எவ்வளவுதான் சொன்னாலும் நீ இப்படி ஆத்திரப்பட்டது ரொம்ப முட்டாள்தனம் ராஜா. ஆற்றால வாட்டர் நம்மகிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவன் ராஜா. ஒரு காலத்துல கை நீட்டி சம்பளம் வாங்கினவன் கை கட்டி இருந்தான். ஆனா இப்போ அதே கையை வசத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். காசு ஒண்ணுது, உழைப்பு என்பது, அதனால ரெண்டு பேருமே சமம்னு சொல்றான்.
நான்சென்ஸ். நம்ம காசு இல்லைன்னா அவன்
ஏன் கை இல்லைன்னா உனக்கு ஏது காசுன்னு அவன் கேட்பான். விசித்திரமான பிரச்சனை தான். கோவப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ அதுக்கு முடிவு காண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணும். அவன் தோள்ல கைய போட்டு வாய் நிறைய அவனை தோழான்னு கூப்பிடு.
Do what I say. Raja,
Relax my dear son, relax. Raja, மன்னிப்பு கேட்கும் போது ஒரு விஷயத்தை மறந்துடாதே. அதனால உனக்கு ஏற்பட போற அவமானம், தலைகுனிவு, இதுதான் அவனை பழி வாங்குறதுக்கு சரியான அஸ்திவாரம். இது பதுங்கிற மாதிரி சமயம் கிடைக்கும் போது ஒரே பாய்ச்சல். Crush him, smash him.
நடந்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I'm sorry.